செலுத்தும் இடம், நம்ம அங்கே வாங்குற இது வந்து பணம் செலுத்தும் இடம், நம்ம வாங்குறதுக்கான கூப்பன் கவுண்டர்ஸ்க்கான கேஷ் பேமெண்ட்டு. இங்கே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஓலைப்பட்டுன்னு போட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சர்பத் இருக்குது நாற்பது ரூபாய், veg roll, idiyappam, veg cutlet, chicken roll, முட்டை ரோலு அண்ட் வந்து சிக்கன் கட்லெட் இருக்குது. எல்லாமே வந்து forty to fifty, thirty, hundred ருபீஸில் இருக்குது. ஸோ ரேட் வந்து பரவாயில்ல, நார்மலாக தான் இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா கஷாயம், பிடி கொழுக்கட்டை, நாட்டு சர்க்கரை, சிறுதானிய உருண்டை, கலகலா, தண்ணீர் பாட்டில் கூட விற்கிறாங்க. மீன் கட்லட், புட்டு, மீன் குழம்பு இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேக்கரி ஐட்டம்ஸ், மீன் பண்ணு, கிழங்கு பண்ணு அதெல்லாம் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்கான் கிச்சனா, ஃப்ரினி, குல்பி புலாவ், காஃபி. ஸோ இதெல்லாம் நமக்கு வித்தியாசமாக இருக்குது. நம்ம எதாவது சாப்பிடக்கூடாது, தெரிஞ்சது சாப்பிடுவோம். சுருள் பாசியோட குளிர்பானம், லெமன் குளிர்பானம் வச்சுருக்காங்க. பச்சை பச்சையல்னு இருக்கு.